ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய ரிஸ்பா தொலைக்காட்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் உங்களுடைய இல்லங்களில் வந்து உங்களுடைய கைகளில் உங்களை முகமுகமாய் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில ஆண்டவராகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. இந்த மாதத்தினுடைய எல்லா சகல தேவைகளையும் கர்த்தர் உங்களுக்கு சந்திப்பாராக. உங்களை கைவிடாமல் கரம் பிடித்து நீங்கள் நடக்க வேண்டிய வழிகளில் உங்களை நடத்தி கொண்டு சென்று நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விரும்புகிறாரோ அந்த வாழ்வுக்குள்ளாக உங்களை கொண்டு போய் நிறுத்தி வாழ வைத்து அழகுபடுத்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வல்லவராகவே இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார். நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 23வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அதற்கு கர்த்தர், உனக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை என்று சொன்னார். வாசித்த இந்த வேத பகுதியில ஆண்டவராகிய கர்த்தர், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானம், நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் சாவதில்லை என்று சொல்லி ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வாசித்த இந்த வேத வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அருமையாக சொல்லியிருக்கிறார், உங்களுக்கு சமாதானம். ஏன் ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுக்கு சமாதானம் என்று சொல்ல வேண்டும்? ஏன் என்று சொன்னால் அவர்தான் சமாதானத்தின் தேவனாக இருக்கிறார், சமாதான பிரபுவாக இருக்கிறார், சமாதான காரணராய் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், என் சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. ஆகவே உங்கள் இருதயம் கலங்கவும் பயப்பட வேண்டாம். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் சமாதானம் நம்ம வாழ்க்கையில் நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். வாழ்கிற வாழ்க்கையை சமாதானத்தை தேடிதான், நிம்மதியை தேடிதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அநேகர் தங்களுக்கு சமாதானத்தை பெற்றுக் கொள்ளும்படியாக தங்களுடைய நேரத்தை வேறு விதமான வகையில செலுத்தி சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் நினைப்பார்கள், நிம்மதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புவார்கள், சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் அவர்கள் பெறக்கூடிய சந்தோஷம் நிம்மதிகள் யாவும் கொஞ்ச நேரம்தான் கர்த்தருடைய பிள்ளைகளை. அதன் பிறகு அவர்கள் தனிமையில் தங்கள் வீடுகளிலே வந்து அமர்ந்து யோசிக்கும் பொழுது, படுத்து உறங்கும் பொழுது அவருடைய கவலை, கண்ணீர், வேதனை, சோதனை, சஞ்சலம், தவிப்பு, பாரங்கள் எல்லாம் அவங்க வாழ்க்கையில ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும் பொழுது சமாதானம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல் கலங்கி போகிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, நீங்கள் பயப்பட வேண்டாம், காரணம் நானே சமாதானத்தின் ஊற்றாக இருக்கிறேன். The Lord Jesus Christ is telling each every one of you, my beloved children of God, I am the source of peace. I am the Prince of Peace. I am the God of peace. Because I am the God of peace, I have unlimited peace for you. அளவற்ற சமாதானத்தை ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிறேன் சொல்லுகிறார். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சி எப்படிப்பட்ட சூழ்நிலையில, தவிப்புகளில, நிம்மதி இல்லாம, சந்தோஷம் இல்லாம, ஆரோக்கியம் இல்லாம, பலன் இல்லாம நீங்க நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், எப்படிப்பட்ட நிலைமையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி. சமாதானம் என்று சொன்னால் என்ன? உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சமாதானம் என்னிடத்தில் மட்டும்தான் உண்டு. இயேசுவே உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறவனா இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், என் சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. வானத்தையும் பூமியும் வார்த்தையினால படைத்த சர்வ வல்லமுள்ள ஆண்டவராகிய கர்த்தர் கடவுள் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு கொடுக்க வேண்டிய சமாதானம் என்னிடத்தில் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில், கலக்கத்தில், துக்கத்தில், சஞ்சலத்தில், கவலையில், வியாதியில், வறுமையில், தோல்வியில், தடுமாற்றத்தில், ஏமாற்றத்தில் நிகழ்ச்சிகள் பார்த்து கொண்டிருக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த நிகழ்ச்சி நீங்கள் பார்த்து கொண்டிருந்தாலும் ஆண்டவராகிய இயேசுக்கு சொல்லுகிறார், என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டு, நான் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க ஆவலா இருக்கிறேன், காத்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, என் அன்பு சகோதரி சகோதரியே, எந்த அந்த சூழ்நிலை உங்களுக்கு சமாதானம் இல்லாம உங்களை கொண்டு போகிறது, உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே இருக்கக்கூடியதான பிரச்சனை உங்களுக்கு சமாதானத்தை கெடுக்கிறதா இருக்கலாம், சந்தோஷத்தை கெடுக்கிறதா இருக்கலாம், குடும்ப உறவுகள் நிமித்தமாக ஏற்பட்ட சில காரியங்கள் உங்களுக்கு சமாதானத்தை கெடுப்பதாக இருக்கலாம், சந்தோஷத்தை கெடுக்கிறதாக இருக்கலாம். வேலை ஸ்தலத்துல ஏற்பட்ட அவமானத்தை நிமித்தமாக உங்களுக்கு சமாதானம் இல்லாம சந்தோஷம் இல்லாம நீங்கள் காணப்படலாம். எந்த இடத்துல நீங்க தலை குனிந்து நிம்மதி இல்லாம சமாதானம் இல்லாம காணப்படுகிறீர்களோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில சமாதானத்தை கொடுத்து எங்கு தலை குனிந்து நின்றீர்களோ அதே இடத்துல உங்கள் தலையை நிமிர்ந்து நடக்க பண்ண போகிறார். எந்த குடும்ப உறவுகள் உங்களை பார்த்து அற்பமாக பேசினார்களோ, கேவலமாக பேசினார்களோ, உங்களை நிந்தித்தார்களோ, உங்கள் கண்ணீருக்கு காரணமா இருந்தார்களோ, உங்கள் துக்கத்துக்கு காரணமா இருந்தார்களோ, குழந்தை பாக்கியம் இல்லாத நிமித்தமாக உங்களை எந்த ஒரு சுப காரியங்களுக்கு உங்களுக்கு அழைக்காம உங்களை புறம்பே தள்ளி உங்களை அவமதிக்கக்கூடிய காரியங்களை செஞ்சிருக்கலாம். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறார். அநேக நிகழ்ச்சியை கண்ணீரோடு சஞ்சலத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வார்த்தையை கேட்கும் போது அநேக உள்ளங்கள் உடைகிறது, கண்ணீர் வருகிறது. ஆனால் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க வேண்டும் விரும்புகிறார். அவர் சொல்லுகிறார், என் அன்பு மகனே நீ அழ வேண்டாம், என் அன்பு மகளே நீ அழ வேண்டாம். உன் கண்ணீரை துடைக்கும் கர்த்தராகிய நான் உன் வலது கரத்தை பிடித்து நான் உனக்கு துணையாக இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகவே என் அன்பு சகோதர சகோதரியே, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. ஆண்டவராக இயேசுடத்தில் விசுவாசமாயிருங்கள், நம்பிக்கை வையுங்கள். தம்மை நம்புகிற ஒருவரையும் அவர் ஒருபோதும் புறம்பே தள்ள மாட்டார். அவர் சொல்லுகிறார், என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறேன், நான் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறேன், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகவே உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுகிறார். ஏன் என்று சொன்னால் அவரே சமாதான பிரபு, சமாதானத்தின் ஊற்று, சமாதான காரணர், சமாதான பிரபு, சமாதானத்தின் ராஜாவாக இருக்கிறார், சமாதானத்தின் தேவனாக இருக்கிறார். அவரால மட்டும்தான் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க முடியும், அவரால மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்க முடியும் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆகவே உங்களை சுற்றி எப்படிப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு பாதகமாக நடக்கலாம், உங்களை போட்டு நசுக்க வேண்டும் என நடக்கலாம், அவைகளை பார்த்து நீங்கள் கலங்கி விடாதீர்கள், பயப்படாதீர்கள். உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்பொழுது உங்கள் அருகாமையில் வந்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று விரும்புகிறார். தலை குனிந்து காணப்பட்ட உங்கள் சூழ்நிலையை மாற்றி தலை நிமிர்ந்து நடக்க பண்ண வேண்டும் என்று விரும்புகிறார். துக்கப்பட்ட சூழ்நிலையில் உங்களுக்கு சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். எங்க தோல்வியை பெற்றுக் கொண்டீர்களோ அதே இடத்தில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஒருவேளை கடன் என்கிறதா சூழ்நிலை நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம், பலவீனம் சூழ்நிலை நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம், வியாதி என்கிறதான சூழ்நிலை நிகழ்ச்சி நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம், மருத்துவமனையில பார்த்து கொண்டிருக்கலாம், நடக்கும்போது பார்த்து கொண்டிருக்கலாம், படுக்கும்போது பார்த்து கொண்டிருக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலை நிகழ்ச்சிகள் பார்த்து கொண்டிருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. சமாதானம் உண்டாவதாக என்றால் அர்த்தம் என்ன? இன்று முதல் உங்களுக்கு சமாதானம், இந்த நொடியிலிருந்து உங்களுக்கு சமாதானம். From this moment onwards you will have peace. From this second onwards you will have peace. இந்த நொடியிலிருந்து உங்களுக்கு சமாதானம், இந்த தருணத்தில் உங்களுக்கு சமாதானத்தை ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகவே பயப்படாதிருங்கள். சூழ்நிலைகளை பார்த்து பயப்படாதிருங்கள். நீங்க சந்திக்க போகிற சூழ்நிலை குறித்து, காரியங்களை குறித்து பயப்படாதிருங்கள். உங்களுக்கு மேன்மை கொடுக்கும்படியாய், உங்களுக்கு வாழ்வை கொடுக்கும்படியாய், உங்களுக்கு உயர்வை கொடுக்கும்படியாய், உங்களுக்கு கனத்தை கொடுக்கும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சித்தம் கொண்டவராக இருக்கிறார். ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, என் அன்பு சகோதர சகோதரியே, உங்க இருதயம் கலங்காதிருப்பதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. அவரே சமாதானத்தின் தேவன், சமாதான ஊற்று. அநேக யங்ஸ்டர்ஸ் வாலிப நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கலாம். எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஆக மாட்டேன், நான் படிக்கிற பாடம் எனக்கு புரிய மாட்டேங்குது, அதனால மிகவும் நான் கலங்கி போகிறேன், சமாதானம் இல்லாம இருக்கிறேன், எந்த காரியம் செஞ்சாலும் எனக்கு ஒரு சமாதானம் இல்லை, எனக்கு நிம்மதி இல்லைன்னு சொல்லி நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க. Lord Jesus Christ is giving you His peace. Hallelujah. அவருடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். ஆகவே இந்த நிகழ்ச்சியை யாரெல்லாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில எங்கிருந்து பார்த்து கொண்டிருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சமாதானத்தை 100% திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார். உங்க இருதயம் கலங்க வேண்டாம் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆகவே இந்த வார்த்தையின்படியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். நாம் ஜெபிப்போம். இங்க அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த நல்ல வேளையில ஆண்டவரே உங்களுக்கு சமாதானம் என்கிறதான வார்த்தையை, நீர் அடியனுக்கு கொடுத்த வார்த்தையை, நீர் இந்த அடிமைக்கு கொடுத்த வார்த்தையை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு சகோதரருடைய வாழ்க்கையிலையும் சகோதரருடைய வாழ்க்கையிலையும் அடிமை பேசியிருக்கிறேன். உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. ஏனென்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசுவே, நீரே சமாதானத்தின் தேவன், சமாதான பிரபு, சமாதான காரணராக இருக்கிறீர், சமாதானத்தின் ஊற்றாக இருக்கிறீர். யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சி சமாதானம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல், கவலையோடு, சஞ்சலத்தோடு, வேதனையோடு, தவிப்போடு, அழுகையோடு இதை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு சமாதானம் உண்டாவதாக, ஒவ்வொருவருக்கும் நிம்மதி உண்டாவதாக. எங்கெல்லாம் கர்த்தாவே தலை குனிந்து நின்றார்களோ அதே இடத்துல ஆண்டவரே நீ தலையை நிமிர்ந்து நடக்க பண்ணும்படிக்கு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே கர்த்தாவே. அப்ப யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாம நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே குழந்தை பாக்கியத்தை ஆண்டவரே நீர் அனுகிரகம் பண்ணும்படிக்கு ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் வேலை இல்லாம பார்த்து கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருவருக்கும் நல்ல வேலை கொடுக்கும்படிக்கு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. யாரெல்லாம் ஆண்டவர் வீடு கட்ட வேண்டும் என்று பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொரு கர்த்தா வீடுகளை கட்ட ஆண்டவரே கிருபை கொடுக்கும்படிக்கு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவர் யாரெல்லாம் ஆண்டவர் கர்த்தாவே பிரயாணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்களோ ஒவ்வொருவருக்கும் நல்ல பிரயாணங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணும்படிக்கு ஜெபிக்கிறேன் ஆண்டவர் கர்த்தாவே. அப்பா ஸ்தோத்திரப்பா. அநேக உள்ளங்களில எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவரே பேசின வார்த்தை ஒரு பெரிய காயமாக, வேதனையாக ஆறாமல் மறையாமல் ஒவ்வொரு நாளும் அந்த வேதனையை அவங்களுக்கு ஆண்டவரே கர்த்தாவே ஒரு பெரிய பாதிப்பை கொடுத்து கொண்டிருக்கிறது. இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கு எல்லா வேதனைகள், எல்லா காயங்கள் எல்லாம் மறைவதாக, ஆறுவதாக, எல்லா மன சோர்வுகள் நீங்குவதாக, எல்லா ஏமாற்றங்கள் நீங்குவதாக, எல்லா தோல்விகள் நீங்குவதாக, எல்லா பிரேக்கப்ஸ் உடைய காரியங்கள் மாறுவதாக, மறைவதாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு வாழ்க்கை சமாதானத்தை கொடுப்பீராக, நிம்மதியை கொடுப்பீராக, மகிழ்ச்சி கொடுப்பீராக. நீர் விரும்புகிற வாழ்க்கை ஒவ்வொரு வாழ கர்த்தர் ஒவ்வொருக்கும் அனுகிரகம் பாராட்டும்படிக்கு ஜெபிக்கிறேன். நல்ல வாழ்க்கை வாழ கர்த்தர் கிருபை செய்வீராக. சுகமுள்ள வாழ்க்கை, பலனுள்ள வாழ்க்கை, ஆரோக்கியமுள்ள வாழ்க்கை, வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை, நிம்மதி உள்ள ஒரு வாழ்க்கை, ஆண்டு சந்தோஷம் உள்ள வாழ்க்கை வாழ ஆண்டவரே கிருபை கொடுக்கும்படிக்கு ஜெபிக்கிறேன். அப்பா, நீங்க சொன்னீங்களே உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னீங்களே கர்த்தாவே, ஒவ்வொரு வாழ்க்கையில சமாதானம் உண்டாகட்டும். சமாதானமாய் வாழ ஆண்டவர் கிருபை செய்வீராக. கணவன் மனைவிக்கு சமாதானம் உண்டாவதாக, ஆண்டவரே மாமியாருக்கும் மருமகளுக்கும் சமாதானம் உண்டாவதாக, பிள்ளைகளுக்கும் குடும்பத்துக்கு சமாதானம் உண்டாவதாக. பிரிந்து போன கணவன் திரும்பி வரும்படிக்கு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிரிந்து போன மனைவி கணவனோடு சேரும்படிக்கு ஜெபிக்கிறோம் ஆண்டவர் கர்த்தாவே. எல்லா தடைகளை ஆண்டு தகர்த்து போடுவீராக ஆண்டவர் கர்த்தாவே. நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு ஒவ்வொரு வாழ்க்கையில நான் சமாதானத்தை பேசுகிறேன், சந்தோஷத்தை பேசுகிறேன், மகிழ்ச்சியை பேசுகிறேன், நிறைவை பேசுகிறேன், பரிபூர்ணத்தை பேசுகிறேன், ஆனந்தத்தை பேசுகிறேன். எல்லாவற்றில் பிள்ளைகள் வாழ்ந்திருக்க செய்வீராக, சுகித்திருக்க செய்வீராக. யாரெல்லாம் கர்த்தா அற்பமாக பார்க்கிறார்களோ, பேசுகிற நினைக்கிறார்களோ, எல்லாரும் முன்னாடி கர்த்தாவே தலை நிமிர்ந்து நடக்க பண்ணும்படிக்கு ஜெபிக்கிறோம் ஆண்டவர். அப்பா, நீங்க சொன்னீங்களே, உன் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பெரிய பந்தை ஆயத்தப்படுத்துவேன், உன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவேன், உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும்படிக்கு செய்வேன் சொன்னது போல ஒரு வாழ்க்கையில கர்த்தர் அப்படியே செய்வீராக ஆண்டவரே. கர்த்தாவே பெரிய காரியம் செய்வீராக. ஜெபத்தை கேட்டு ஒவ்வொருவருக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் சௌக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் வெற்றியையும் வாழ்வையும் விடுதலையும் தந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உங்களுடைய கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம், உம்மையை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. நீர் பெருக, உங்க நாமம் பெருக ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லிவிட்டார், உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. ஆகவே இன்று முதல் இந்த நொடியிலிருந்து நீங்கள் கலங்க வேண்டாம். சுகமாயிருப்பீர்களாக, ஆரோக்கியமாக இருப்பீர்களாக, வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ்வீர்களாக. நீங்கள் விரும்புகிற வாழ்க்கை அல்ல, உங்களை குறித்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விரும்புகிற நல்ல வாழ்க்கை, விடுதலையுள்ள ஒரு வாழ்க்கை வாழ ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்வாராக. தேவனுடைய சமாதானம், தேவனுடைய சந்தோஷம், தேவனுடைய ஆரோக்கியம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.